சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
காஞ்சி அமுதன் அவர்கள் இப்பொழுது சுருக்கமாக பேசுமாறு.
இன்றைக்கு உலக அளவில் காதலர் தினம் என்று சொல்கின்றார்கள். அது வணிக நோக்கத்திற்கோ அல்லது எதற்கோ தொடங்கப்பட்டாலும் கூட அதனுடைய அடிப்படை அன்பு செலுத்துதல் என்பது. அன்பு என்பது ஆண் பெண் மட்டும் செலுத்துவதல்ல. அன்பு கருத்து சார்ந்து பிற மனிதர்கள் மீது, இயற்கையின் மீது அல்லது கருத்துகள் மீது அன்பு செலுத்துவது என்பது ஒரு எளிதானது அல்ல. தன்னை பற்றி மட்டுமே அல்லது தன்னை சார்ந்தோர் மட்டுமே மீது அன்பு கொள்கிற ஒரு காலத்தில், அப்படியாக கற்பிக்கப்படுகிற ஒரு காலத்தில் அனைத்தின் மீதும் அன்பு செலுத்துவதற்கு ஒரு உரியவராக, அன்பு செலுத்தியவராக இருந்தவர்தான் நம்முடைய அருமை தோழர் மார்த்தாண்டன் அவர்கள். 85 வயதிலும் அவர் சுறுசுறுப்பான ஒரு இளைஞராகவே இருந்தார். அவரை போன்ற சுறுசுறுப்பாக, அவரை போன்ற ஒரு பளிச்சென்று ஒரு ஆடை அணியக்கூடியவராக, அவரை போல கருத்திலே ஒரு கோபம் உள்ளவராக நாம் பார்க்க முடியாது யாருமே. ஒரு நல்ல கோபம் உள்ளவராக, சமூகத்தின் மீது கோபம் உள்ளவராக அவர் இருந்தார். அதற்கு அடிப்படை காரணம் அவர் மார்க்சியம் என்ற அந்த கருத்தியலை அடிப்படையிலே அவர் ஏற்றுக்கொண்டவர். எல்லாவற்றையும் மார்க்சிய நோக்கிலே பார்க்கக்கூடியவராக இருந்தார் என்பதுதான் அடிப்படையானது. அதே போல அவர் தெற்கிலே இருந்தார், இங்கே வந்தார் என்று சொன்னார்கள். அவருடைய துணைவியார் இங்கே இருக்கின்றார்கள். அவருடைய குடும்பமும் ஒரு சமூக நோக்கத்தோடு இருந்த ஒரு குடும்பம் என்பதையும் பார்க்க வேண்டும். அதாவது நம்முடைய தமிழ்மாறன் அவர்கள், அவரோடெல்லாம் நாங்கள் பழகியிருக்கின்றோம். அவரும் ஒரு மார்க்சியவாதியாக, தமிழ் தேசியத்தை முன்வைக்கக்கூடியவராக, சாதி ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடியவராக, அவரும் ஒரு கோபக்காரராக கடைசி வரை வாழ்ந்து மறைந்தவர். அவரோடு நாங்களும் பல நிலைகளிலே பயணித்திருக்கின்றோம். தோழர் மட்டுமல்ல, தோழருடைய துணைவியாருடைய குடும்பமும் பொது நிலையிலே பொது நோக்கத்திற்காக இருந்த ஒரு குடும்பமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னொன்று, எளிமையாக இருப்பது சிறப்பு தான். ஆனால் எல்லாவற்றிலும் எளிமையாக இருப்பது என்பது சில நேரங்களில் தவறானதாக இருக்கும். சமூகத்தோடு நம்ம சேர்ந்திருக்கணும். இங்க ஒரு நல்ல ஒளிபெருக்கி வச்சு ஜனங்களுக்கு சொல்லியிருக்கலாம். மிக கண்டனத்தை நான் அந்த தோழர்களுக்கு தெரிவிக்கிறேன். இவ்வளவு கஞ்ச பிசுனாரியா தான் கட்சி நடத்தாதீங்க. அவனும் எனக்கு கோபமா இருக்கு. வீட்டுள்ள நடத்தீங்க இந்த கூட்டத்தை. ஏன் ரோட்டுக்கு வந்தீங்க?
ரோடுக்கு ஏன் வந்தீங்க? வீட்டிலே மாடியில் நடத்திக்கலாங்களா? இவ்வளவு பேர் வந்துட்டு போறாங்க. பொதுமக்களுக்கு தெரிஞ்சானே ஒளிபெருக்கி வைக்கணும். இல்ல ஒளிபெருக்கி போலீஸ் அனுமதித்தாங்க இல்ல அதுக்கு என்ன செலவு காசுக்கு கிட்ட இதெல்லாம் மாத்திக்கணும் தயவு செய்து. அது நான் நீங்க கோவப்பட்டா கூட கோவப்பட எனக்கு கவலை இல்லை. ஒரு பொது இடத்துல ஒரு கூட்டம் போறேன்னா இங்க இருக்கிறவங்க தெரிந்த எது இந்த கடையில் இருக்கிறவங்க தெரிஞ்சா எது கூட்டம் நடத்துறீங்க? முதல்ல அந்த விஷயத்தை நான் சொல்லி விரும்புகிறேன். ஒரு நல்ல ஒரு அது ஒலிபெருக்கி வச்சு இந்த ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அதை செய்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்னொன்று, அவர் அடிப்படையில் மார்க்சியத்தின் அடிப்படையில் இந்த சமூக விடுதலைக்காக அவர் பாடுபட்டார். மார்க்சியம் என்பது அது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரான ஒரு கருத்தியல், ஒரு கொள்கை, கோட்பாடு என்பதை உள்வாங்கிக் கொண்டவராக இருந்தார். அப்படி மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டதனால் இங்க வந்து இப்பதான் சில பேர்லாம் மாறி வராங்க. ஒரு 50-60 வருஷம் அடி வாங்கி உத வாங்கி தான் திரும்பி வந்துக்கிறாங்க மொத்த பேரும். இவர்கள் பெரியாரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்க ஒரு சாதி ஒடுக்குமுறை இருக்கிறது, மனிதனை மனிதன் சமமாக மதிப்பதில்லை என்கிற கருத்தியலை அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையில் மார்த்தாண்டம் அதை ஏற்றுக்கொண்டவராக இருந்தார் என்பது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. மார்த்தாண்டத்தை வந்து ஏதோ செத்துட்டார் ஒரு படம் தகப்பன் இல்லை, அவர் என்ன கருத்தியலை கொண்டிருந்தார்? உலகமே மயங்கும் தயக்கத்தில் இருந்த போது, மார்க்சியத்துக்கு எதிராக பெரியாரத்தை முன்வைத்த போது, அல்லது மார்க்சியம் பெரியாரியம் ஒன்று சேர முடியாது என்று கருதிய போது, மார்க்சியமும் பெரியாரியும் இணைந்து செல்ல முடியும் என்பதை நடைமுறையில ஏற்றுக்கொண்டு செயல்பட்டவர் நம்முடைய மார்த்தாண்டம் என்பது மிக முக்கியமானது. இன்றைக்கும் அது தேவைப்படுகிறது. ஆனைமுத்து மிக அணுக்கமான தொண்டராக அவருக்கு இருந்தார். ஆனைமுத்துவின் ஆக்கங்களுக்கு, செயல்பாடுகளுக்கு அத்தனைக்கும் அவர் துணை இருந்தார் என்பது இன்னொன்று. இன்னொரு செய்தி என்பது மார்க்சியமும் தமிழ் தேசியம் அல்லது தேசிய சிக்கல் என்ற ஒரு அடிப்படையான சிக்கல் இருக்கிறது. இந்த தேசிய சிக்கலை மார்க்சியவாதிகள் பேசலாமா? தேசிய சிக்கல்னா தமிழ் பற்றி, தமிழ்நாடு பற்றி, தமிழ்நாடு உறவு பற்றி இதெல்லாம் பேசலாமா? அதெல்லாம் எடுத்து செய்யலாமா என்ற ஒரு தயக்கம் மயக்கம் இருந்த காலத்தில் பெருஞ்சித்தனாரோடு பழகியவராக அவர் இருந்தார். பெருஞ்சித்தனாருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அந்த கருத்தியலை பரப்பதற்கான பல்வேறு பணிகளை அவர் செய்தார் என்பதையும் நாம் இங்கே பார்க்க வேண்டும். அதே போல எந்த ஒரு தத்துவமும் எந்த ஒரு கொள்கையும் காலத்தோடு பொருந்துகிற போது சில முரண்பாடுகள், சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கிற போது அதிலே எதை நாம் முன்வைத்து செயல்பட்டால் சிறப்பு என்பதை அடிப்படையில் அவர் அதனுடைய சிறப்பான கூறுகளை எடுத்துக்கொண்டு ஒருங்கிணைந்து செயல்பட்டவராக இருந்தார். இங்கே விடுதலை புலிகளை பற்றி சொல்கின்றார்கள். 1991ஆம் ஆண்டு இங்கே ஜூலை 1ஆம் தேதி என்று நினைக்கின்றேன், அந்த நிகழ்ச்சி இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டது. தெரிஞ்சுத்தனால வந்தாங்க. இங்கே தடை செய்யப்பட்டது. காஞ்சிபுரத்தில் தான் நாங்களாம் கூட வந்தாரு, தடை செய்யப்பட்டது. இதை கண்டித்து நாங்கள் காஞ்சிபுரத்தில் கூட்டம் போட்டோம். அப்போது குமரி ஆனந்தன் சட்டசபையிலே பேசினார். தமிழ்நாட்டிலே தீவிரவாதிகள் பதுக்கிவிட்டார்கள், அவர்களெல்லாம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லும்போது காஞ்சிபுரத்திலே நான் போய் ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கேட்டேன். கூட்டம் வைப்பான் 10 பேர் நாங்கள் கைது செய்யப்பட்டோம். எங்கள் எல்லோரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே ஜெயலலிதா அம்மையார் அடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து தினத்தந்தில பொட்ட செய்தியாக எங்களெல்லாம் போட்டார், கைதானது. அப்போது ஆனைமுத்து அந்த அமைப்பு தோழர்கள் கோபால் போன்றவர்கள் தான் கைதானதுனால அன்றைக்கு வாழப்பாடிகள் தான் பேசி அந்த NSA தடுத்தவராக அவர் இருந்தார் என்பது ஒரு வரலாறு. அப்படி மார்த்தாண்டனோடு ஈழம் சார்ந்த பிரச்சனையிலும் நாம் தொடர்ந்து செயல்பட்டிருக்கிறோம் என்பது இங்கே ஒரு சிறப்பாக இருக்கிறது. பேசினா நிறைய பேசலாம். கடைசியாக ஒரு செய்தி, பாலாறு பற்றிய அந்த செய்தி. தமிழ்நாட்டில் எல்லா ஆறுகள் குறித்தும் ஒரு சிறப்பான பதிவு இருக்கின்றன. எல்லா ஆறுகளுக்கும் வேலை செய்வர்கள் இருக்கிறார்கள். தாமிரபரணினா அதனுடைய பெருமை பேசுவதற்கும் அதை மீட்பதற்கும் பல்வேறு இயக்கங்கள் இருக்கின்றன. காவிரிக்கு நாம் உச்சநீதிமன்றம் வரை போய் வழக்கு கொடுத்து அதற்கு நடத்துகின்றோம். ஆனால் பாலாறு என்பது இன்றைக்கு கூட ஒரு முழுமையான இந்த ஆற்றை பாதுகாக்கிற இயக்கங்கள் என்பது இல்லை, முறையாக கிடையாது, முறையாக கிடையாது. நாம் ஒரு 30-40 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 1994 சொல்லலாம், இந்த பாலாற்றிலே கழிவுகள் கலப்பது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வாணியம்பாடியிலிருந்து அதாவது நம்ம வாயலூர் வரை பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுத்து இயங்கிய காலத்தில் இன்று வரை ஒரு ஒருங்கிணைப்பான செயல்பாடு என்பது இல்லாத நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் வேலூரிலே குறிப்பாக வேலூர் சார்ந்த மக்கள், இங்கே கல்வியாளர்கள் இருக்கிறார்கள், அறிவாளர்கள் இருக்கிறார்கள், செல்வம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், இப்படி செல்வாக்கான அரசை நடத்தக்கூடியதிலே முக்கிய பங்காற்றுவர்கள் பல பேரும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலும் அதற்காக ஒரு வலுவாக இருந்து செயல்படக்கூடிய ஆட்கள் இல்லாத நிலையில் மார்த்தாண்டன், நம்முடைய ராமன், மோகன், இன்னும் அவரோடு சிம்புதேவன், இன்னும் பல தோழர்கள், இவர்கள் எல்லாம் அதே மாப்பே போக்கானுடைய குப்பன் உள்ளிட்ட எல்லா தோழர்களும் அதில் இறங்கி வேலை செய்து என்பது மிகப்பெரிய ஒரு பணி என்பதை பார்க்க வேண்டும். அதே போல பாலாறு என்பது தமிழ்நாட்டுடைய நாகரிகத்திலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. ஆறு ஆற்றங்கரை நாகரிகம் என்பது மிக முக்கியமானது. மறைந்த கோமதி நாயகம் என்கிற பொறியாளர் சொல்கின்றார், அதாவது பாலாறு என்பது ஆசியாவினுடைய மூத்த நதி என்று சொல்கின்றார், மூத்த ஆறு என்று சொல்கின்றார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய அடிப்படை காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டு போனா ஒரு வயது போயிடுது. அதே போல ஒரு மரத்தை வயதை அளக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வெட்டி பார்த்து அதிலே ஒவ்வொரு வளையம், ஒரு ஆண்டுக்கு ஒரு வளையம் வருவதாக சொல்கின்றார்கள். எப்படி மரத்தை மனிதனுடைய வயதை பார்ப்பதை போல ஒரு ஆற்றின் வயதை எப்படி அளப்பது என்று அவர் அதற்கு ஒரு காரணத்தை சொல்கின்றார். பாலாறு என்பது அதனுடைய மணல் படிவில் இருந்து அது எவ்வளவு படிந்திருக்கிறதோ அதை குறித்து அது சொல்லுகிற போது ஒரு மூத்த ஆறு என்று சொல்கின்றார். பாலாறு மிகப்பெரிய மூத்த ஆறு. இதிலே பல பொய்கள் சொல்லப்படுகின்றன, பல இலக்கியங்களிலே கூட பொய் சொல்லப்படுகிறது. இப்படியான நிலைகள்லாம் இருக்கின்றன. ஆனால் பாலாறு என்பது நம்முடைய, அதாவது தொண்டை மண்டலம் என்று சொல்கின்றார்களே, அந்த தொண்டை மண்டலத்துடைய வளர்ச்சிக்கு, பெருமைக்கு, வாழ்க்கைக்கு, சிறப்புக்கு, சமணம் பௌத்தம் போன்ற தத்துவங்கள் தோன்றுவதற்கு, அதே போல வைணவம் சைவம் போன்றதற்கு தோன்றுவதற்கு, அது தத்துவ விவாதங்கள், அதிலே குறை நிறைகள் அதெல்லாம் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் தோன்றுவதற்கு இங்கே ஒரு அமைதியான வாழ்க்கையை, நல்ல உணவு உற்பத்தியை, ஒரு நல்ல காய்கறி உற்பத்தியை, அதே போல பல்வேறு பொருட்களை, மனிதனுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரு விளைவித்த ஆறாக இந்த பாலாறு இருந்திருக்கிறது. அதனுடைய வளம், அதனுடைய செழுமை, அதனுடைய அடிப்படைதான் ஒரு மனிதனை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கின்றது. அப்படிப்பட்ட வளர்த்த பாலாறு, இந்த மணல் படிவம் என்பது அதுவே அதற்கு இடையூறாகவும் போயிருக்கிறது. அதே போல பாலாறு என்பது நந்திகேசவ மலையிலே உற்பத்தி ஆகிற அந்த வடபெண்ணை, தென்பெண்ணை, பாலாறு என்கிற அனைத்து ஆறுகளும் அங்கே உற்பத்தியாகி பாலாறுடைய அந்த வழித்தடம் என்பது பல நிலைகளில், பல காலங்களில், பல்வேறு நிலைகளில் மாறி இருக்கிறது. இன்றைக்கு எண்ணூரிலே கொட்டலையாறு என்று சொல்கிற கொசத்தலையாறு என்று அந்த ஆறு பாலாறாக இருந்ததாக சொல்கின்றார்கள். அதே போல கூவமாறு பாலாறாக இருந்ததாக சொல்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு வாயலூரிலே போய் கலக்கக்கூடிய பாலாறு என்பதாக இருக்கிறது. அதிலே நம்முடைய கலிங்க பரணியிலே அந்த குலோத்துங்கன் படையெடுத்து சென்ற போது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாலாறு கடந்து அவன் போனான் என்ற ஒரு கருத்தை சொல்கின்றார். அதாவது இன்னைக்கு பல்லூர் என்ற ஊருக்கு பாருங்க, அந்த ஊர்ல வந்து பாலாறு இந்த பக்கம் கடந்து போனதா சொல்றாங்க. இந்த பக்கமும் போயிருக்கிறது பாலாறு, வாயலூர்லயும் போய் கலந்துருக்குது. இப்படி இருந்த ஒரு சூழல் இருக்குது. வியாங்சுவாங்கம் போன்றவர்கள்லாம் பாலாற்றுல படகுல வந்தா சொல்றாங்க. இப்படிப்பட்ட பாலாறு அதை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்ச்சியை அவர் அதற்காக தன்னுடைய கடைசி காலத்திலே எடுத்துக்கொண்டார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் விட்டு சென்ற பணியை நாம் என்ன செய்ய போகிறோம்? இங்கே பாலாறு பற்றி பேசுகிற போது அதற்காக உரிய ஆட்கள் வராத நிலையில் பல நிலைகளில் பல அமைப்புகளை ஒருங்கிணைத்து அந்த வேலைகளை செய்தார். இடதுசாரி இயக்கங்கள், இடதுசாரி இயக்கம் பெரிய இயக்கம், அது தனியாக எடுத்து செய்யணும். ஆனால் அவர்கள் இவர் எடுத்து அவர்கள் வந்தார்கள், வசதி வரவேற்று பாராட்டுகிறோம். அதே போல மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி பாலாறு பாதுகாப்பு கூட்டு இயக்கத்திலே ஒரு அங்கமாக இருந்து தொடர்ந்து பல பணிகளை செய்து வருகிறோம். இங்கேயும் அவர்கள் பாலாறை பாதுகாப்பதற்கு சானாசாவோடு தொடர்ந்து அவர்கள் போராடினார்கள். அது மட்டுமல்ல, ஏராளமான கலந்தாய்வு கூட்டங்கள் தொடக்க காலத்தில் நடந்த அத்தனை கலந்தாய்வு கூட்டத்துக்கும் என்னை அழைத்திருக்கின்றார். அவர் வந்து ஒரு கராரான ஒரு தோழராக அவர் இருந்தார். எல்லா கூட்டத்துக்கும் வந்திருக்கோம் நம்ம. அவரையும் நாம் காஞ்சிபுரத்துக்கு அழைத்து கூட்டம் நடத்தியிருக்கின்றோம். ஆனால் அந்த உழைப்புக்கான பலன் என்பது குறைவாக தான் கிடைத்திருக்கிறது. இங்கே கூட வழக்கறிஞர் சொன்னார், அந்த தோட்டாளத்திலே அதாவது அன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடி அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து அன்றைக்கு இருந்தார்கள். அன்றைக்கு வழக்கறிஞர் அதே போல மார்த்தாண்டெல்லாம் அந்த பாலாறு விழிப்புணர்வு நம்முடைய ராமன் போன்றவர்கள் அதுல நின்று உறுதியாக நின்றோம். அப்படியான ஒரு இயக்கம் அது மேற்கொண்டது. ஆனால் அதனுடைய தொடர்ச்சி வந்ததா என்பது இல்லாத இருக்கிறது. அதே போல பாலாற்றிலே மிகப்பெரிய அழிவும் மிகப்பெரிய கழிவுகளும் இந்த பகுதியிலே வேலூர்ல தான் அதிகமா இருக்கு. நீங்க போய் பாருங்க, சத்துவாச்சேரிக்கு எதிர்பக்கம் போய் இப்படி இருந்து ஒரு ஆறு போய் சாக்கடை போய் சேருது. நாயெல்லாம் சிங்கம் மறிக்குதுங்க அந்த கழிவுகளை சாப்பிட்டுட்டு அது உள்ளவே போக முடியாது. மோசமான கருநீளத்தோடு அந்த ஆறு இருக்கிறது. அந்த பக்கம் அந்த காங்கேய நல்லூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆகவே இந்த பாலாற்றிலே இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் நமக்கு பின்னாலும் இந்த கரையிலே மக்கள் வாழப்போகிறார்கள். அவர்களுக்கு தண்ணீர் எங்கே இருந்து வரும்? தண்ணீர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. காதல் இல்லாமல் கூட மனிதன் வாழலாம், தண்ணீர் இல்லாது வாழக்கூட முடியாது என்று ஒரு கவிதை இருக்கிறது. ஆகவே நல்ல தண்ணீரையும் இந்த பாலாற்றையும் காப்பது அனைவரையும் பாதுகாப்பதாக இருக்கும். அந்த வகையிலே கழிவுகளை சுத்திகரித்து விடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும். பாலாறை பாதுகாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து வேலை செய்ய வேண்டும். அப்படி பாலாறை பாதுகாப்பதற்கும் மார்க்சிய வழியிலே செயல்பட்டவராக, அதே போல சாதி ஏற்றத்தை எதிர்த்தவராக, தேசிய உரிமைக்காக பாடுபட்டவராக இருந்த ஒரு தோழரை இந்த நேரத்திலே நாம் நெஞ்சில் ஏந்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மார்க்சியம் வெல்வதற்கு, சாதி ஏற்றத்தாழ் ஒழிவதற்கு, மொழி வழி இன உரிமைக்கு, பாலாறு உள்ளிட்ட இயற்கை காப்பிற்கு பாடுபட்ட பாடுபட்ட தோழர் தானாசாவுக்கு வீர வணக்கம். இன்றைக்கு மதவாத சக்திகள் நம்மை ஒடுக்குவதற்கும் பிரிப்பதற்குமான பல சூழ்ச்சிகள் செய்கின்றன. அதே போல நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு 10 பைசா கூட நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்குரிய கனிம வளங்களை திருடுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக தனி சாலை போட்டு அதற்கான வேலைகள்லாம் செய்ய போகிறேன் என்று சொல்றாங்க. தென்பகுதியிலிருந்து நமக்கு கடமைகள் இருக்கின்றன. சிறு சிறு அமைப்புகள் தான் பெருங்கட்சிகளை இயக்குகின்றன. அந்த பெருங்கட்சிகளை இயக்குகின்ற சொன்னால் அடிப்படையான விஷயங்களை இது போன்று தானாசா போன்ற தோழர்கள் அர்ப்பணிப்போடு இறங்கி வேலை செய்வதாக நடக்கிறது. அவரை போன்ற அர்ப்பணிப்பு மிக்கவராக நாம் ஒன்றிணைய வேண்டும். இந்த ஒன்றிணைந்து தொடர்ந்து நாம் மக்களுடைய அடிப்படை வாழ்வுக்கு போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்படுத்தி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.